அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேரில் வந்து லைவு சரியாக கிடைக்கல. அதனால் என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து தற்போது அன்பழகனுடைய பொருள்களை எடுப்பதற்காக நானும் பேர் செல்வம், இன்னொரு சகோதரர் கண்ணன், 3 பேரும் நாங்கள் தற்போது இங்கே பொருள் எடுக்கிறதுக்காக வந்துக்கிறோம்.
செல்வம்.
அதை உங்கள் மத்தியில் வீடியோ மூலம் காட்டுறோம். நேரலையில் உங்களுக்கு டவர் உள்ளே கிடைக்க மாட்டேங்குது. சரியா? புறாபே
ம்.
சாமான் பார்த்துக்க.
ம்.
சைக்கிள் ஒன்று இருக்குது. சைக்கிள் வாங்கியிருக்காங்க, மகனுக்கு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், மகனுக்கு தான். மகனுக்கு தான். பையன் சின்ன சின்ன குட்டி பையன், ரெண்டு பையன் இருக்கான், அவனுக்கு தான்.
இப்போ வந்து பாத்திரம் இல்லை பேசுவோம். சரி, நீ பார்த்துக்க, ஒரு ஒரு பொருளை காட்டிக்க.
ம்.
ஸ்ப்ரே,
ம்.
சோப்பு,
ஆ.
அத்தரை, சோப்பு, ஸ்ப்ரே. லைட் எடுத்திருக்கியா?
ம். லைட்டு அந்த மேலே இன்னொரு லைட் எரியுதா தெரியல. அந்த லைட் எரியுதா என்னன்னு தெரியல, போட்டு பாருங்கள்.
எது
இந்த லைட்டு பக்கத்தில் இன்னொன்று இருக்குது பாருங்கள்.
இந்த ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இங்கே எல்லா சுவிட்சும் போட்டுருக்கு. பிள்ளைகளுக்காக ஃபேன் செட் எடுத்துக்கிறாரு.
ஆ, ஃபேன் செட்டு.
சரி, இதெல்லாம் என்ன இருக்குது? ஒரு சிம் கார்டு வாங்கினதா?
ம்.
இதில் போடுவோமா? அப்படியே
ஆ ஆ, கண்ணா உள்ளே வா, உள்ளே வா.
இதில் உள்ள போட்டு விடுவோமா?
ஆ,
நீ வீடியோ எடுத்துக்க தெளிவா.
வர சொல்லு, வர சொல்லு, கொஞ்சம் சீக்கிரமாக, சீக்கிரம் வர சொல்லு. நீ ஃபோன் பண்ணி சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
இந்த டெலிஃபோன் ஒன்று இருக்குது, லைசன்ஸ் டெலிஃபோன் உள்ளே போட்டுருவோண்ணே.
ம். ஆ, டெலிஃபோனை உள்ளே போட்டுருங்க.
இந்த பேக்கு அப்புறம் நம்ம சாமான் வச்சோண்ணே.
ஆ,
சரி, என்னன்னே தெரியல அவருடைய பொருள்.
அவரோட இந்த பேங்க் ஐடி கார்டெலாம் எது இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள்.
உள்ள எல்லாத்தையும் நம்ம இது உள்ளே போட்டுக்கிறோம்.
ஆ,
அவங்களுக்கு எது தேவையோ எல்லாம் எடுத்துக்கிறோம்.
ஆமாம். இல்லை, அதான் வந்து பாருங்கள், அந்த பேப்பர் இந்த பாருங்க, இங்கிட்ட சரி மாட்டி வச்சுருந்து பாருங்களா.
சரியா? இங்கே உள்ள எல்லாத்தையும் எடுத்து அனுப்பிடுவாங்க. சிம் கார்டு ஒன்று இருக்குது இதில், ஊர் சிம் கார்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமாம். ஆ, ஒரு சிம் கார்டுங்களா?
இதையும் போடுறோம் பாவா. தெளிவாக வீடியோ மட்டும் பிடிச்சிக்க.
ஆ, சரி. ஆ, right, okay.
இந்த பாத்திரம் மட்டும் என்ன செய்யும்?
பாத்திரத்தை மட்டும் நல்லதை மட்டும் எடுங்க, ஆகாததெல்லாம் வேண்டாம், போட்டுருங்க. இந்த பாத்திரங்கள் இந்த இதெல்லாம் வச்சுங்களேன், எதுக்கு லக்கேஜ்? பொருள் நல்ல பொருளாக அனுப்பலாம், எதுக்கு அதை கொண்டு போய் ஆகாத கொண்டு போய் அவங்க என்ன வச்சு என்ன பண்ண போகிறாங்க?
குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக ட்ரெஸ் எடுத்துக்கிறாருங்க.
ஆ, ஆமாம், ஊருக்கு போக வேண்டிய வேறு இருந்தவர் தானே.
அவன் எங்க கண்ணன் எங்க?
இந்த கண்ணை வர அந்த இன்னொருத்தர் வர்றாரு, முகமதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர். ம் அது
ஹோட்டல் சூப்பு.
ம்.
ஏ, டெலிஃபோன் கவர் மட்டும் தான் இருக்குது, டெலிஃபோன் இல்லை.
டெலிஃபோன் இல்லை.
ம்.
அப்போ அதை எடுத்துருங்க. அது எதுக்கு? ஆ, அது பழைய செல்லு, பழைய செல்லு அது. ஆமாம் ஆமாம், அது இருக்குது இருக்குது, செல்லு என்கிட்ட இருக்குது, இருக்குது இருக்குது.
ஆ, உங்க சொல்லுங்க.
அது அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, அந்த செல்லு இங்கே தான் இருக்குது இருக்குது. அதை அதை எடுத்துங்க, அட்டை எடுத்துங்க, அதை கடைசியாக போட்டுடலாம்.
உன்கிட்ட இருக்கா?
அவர் இப்போ யூஸ் பண்ணியிருந்தார்ல அந்த செல்லு, அந்த அது பேக்கு நல்லதாக இருக்கிறத போட்டு விடுங்க, ஆகாததை வேண்டாம்.
இந்த பேக்கில் என்ன சொல்லுவோம்?
எது எல்லா பொருளும் நல்ல பொருளாக இருக்கிறத மட்டும் போடுங்க, ஆகாததெல்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு.
பேக் இல்லை, நம்ம என்ன செய்வோம், இந்த ஒரு பேக்கு, இந்த ஒரு பெட்டி, அது உள்ள ஃபுல்லாக அடைக்கிற மாதிரிலாம் சாமானும்.
ஆ ம் ம்
ம். இல்லை, இந்த பேக்கு எடுத்து வைக்கணுமா கார்கோக்கு?
ம் பாருங்கள், இப்போ எது பெருசாக இருக்கிறத பார்த்து வைங்க, சின்னதே வேண்டாம்.
எல்லாம் சின்னது தான், கம்மி தான் சாமான் சார். வேணாம், பேக்கை உள்ளே போட்டுருவோம்.
ஆமாம்.
பிள்ளைகளுக்கு தான் கற்றுக்கிறது.
ஆ அண்ணா அப்படியே வீடியோ போடுங்க.
சாமி.